நல்ல சுட சுட சாதமோ இல்லை ஆறி போன சாதத்துக்கோ இந்த பாலக்கீரை தொக்கு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்குன்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே அல்ட்டியாக இருக்கும். என்னை கேட்டிங்கன்னா இது எல்லாத்த விட பழைய சோறுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு அஞ்சு இல்லை ஏழு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இது கூட மூணு பெரிய வெங்காயம், தோல் உரிச்ச பூண்டு ஒரு முப்பது இல்லை முப்பத்தஞ்சு பூண்டு எடுத்துக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்ன தக்காளியாக தான் இருக்கணும். தக்காளி டேஸ்ட்டே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு சின்ன தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ வரமிளகா, வறுத்த வரமிளகா எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காமலே அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளியில் இருக்க தண்ணியே கரெக்டாக இருக்கும். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கால் ஸ்பூன் கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து ஒரு தோலோடு இடித்த பூண்டை ஒரு அஞ்சு இல்லை ஆறு பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கோம். அது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா நீங்கள் அரைச்ச பேஸ்ட்டே போதும். நம்ம ரெடி பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் சீரகம், கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அரைச்சி ஊற்றின பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாவே சேர்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாமே வந்து பச்சையாகவே அரைச்சி சேர்த்துருக்கோம். ஸோ அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மசாலா சேர்க்கணும். ஓகேங்களா? மசாலா சேர்த்ததும் அதுக்கப்புறமா மசாலாவை வதக்குனதுக்கப்புறமா அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா தான் இந்த பாலக்கீரையை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அந்த கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையில் கூட செய்யலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயக்கீரை இருந்தால் கூட அல்டி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மூணு வகை கீரை கீரையில் சூப்பராகவே செய்யலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபிக்கு டைம் ரொம்பவே எடுக்கும். ஏன்னா தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கப்புறமா மசாலா போட்டு மசாலாலேருந்து எண்ணெய் வந்ததுக்கப்புறம் கீரை சேர்க்கணும். கீரை சேர்த்ததுக்கப்புறமா இதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து இதோட கலரே நல்லா சேஞ்ச் ஆகிட்டு அப்படியே இந்த தொக்கை பார்த்திங்கனாலே ஒரு வாரம் வச்சு சாப்பிட்ற மாதிரி அந்த ஸ்டேஜ்க்கு வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு போய் உக்காந்துடக்கூடாது. அடிக்கடி அடிக்கடி எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்க இருக்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட விட்டு இறக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பொறுமை முக்கியம். நல்லா டைம் எடுக்க எடுக்க இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாலக்கீரை இருந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா ஒரு வாரம் ஆனாலுமே டேஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமே இருக்காது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா கூட அடுத்த வேளை சட்னி தோசைக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பழைய சோறுக்கு சூப்பராக இருக்கும்.